இன்னொன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் ஸ்கிரீன்ல மட்டும் ஹீரோ கிடையாது. அவருடைய நிஜ வாழ்க்கையிலையும் அவர் ஒரு உண்மையான ஹீரோ. அவர் எங்கேயுமே எதற்குமே அவர் பயந்ததே இல்லை. அவர் அமைதியா இருந்திருக்கிறாருன்னா அவர் பதுங்குறாரு, பாய போறாருன்னு அர்த்தம். அவருக்கு மக்கள் கிட்ட இருந்த செல்வாக்கு இது வரைக்கும் உலகத்துல எந்த தலைவனுக்கும் அப்படி ஒரு செல்வாக்கு இருந்தது இல்லைங்க. அப்படி ஒரு அபரிதமான செல்வாக்கு. அந்த மக்கள் மனசுகிட்ட அவரால் எப்படி போக முடிஞ்சது? அது ஸ்கிரீன்ல மட்டும் நடிச்சா போயிடுமா? அப்படி பார்த்தா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான நடிகர்கள் வந்து ஸ்கிரீன்ல நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, செஞ்சுட்டு தான் இருக்காங்க, எல்லாம் வந்து ஆக்ட் பண்றாங்க. ஏன் அவருக்கு மட்டும் அப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சது? ஏன் மக்கள் மனசுக்கிட்ட அவரால் போங்க? அவர் ஸ்கிரீன்ல என்ன சொன்னாரோ அதே தான் அவர் வாழ்க்கையில வாழ்ந்துட்டு போனார். அவர் ஸ்கிரீன்ல குடிக்காதன்னு சொன்னா அவர் வாழ்க்கையில குடிச்சது இல்லை. சிகரெட் குடிக்காதீங்கன்னு சொன்னா அவர் வாழ்க்கையில சிகரெட் குடிச்சதே இல்லை. பெத்த தாயை மதிங்கன்னு ஸ்கிரீன்ல சொன்னா அவர் வாழ்க்கையில பெத்த தாயை கடைசி தன்னுடைய உயிர் போற வரைக்கும் அந்த அம்மாவை வந்து தெய்வமா மதிச்சுட்டு போயிருக்காரு. பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும்னா அதுக்கும் ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பா அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்காரு. பசி கொடுமை தாங்காம அள்ளி கொடுக்குற வள்ளலா ஸ்கிரீன்ல இருந்தா நிஜ வாழ்க்கையிலேயே அவர் வள்ளலா தான் இருந்திருக்கிறாரு, அள்ளி கொடுத்திருக்காரு. பசி கொடுமையை தாங்க முடியாத ஒரு மனிதனா தான் இருந்திருக்காரு. எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்ப நல்லா வச்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் அவர் எக்ஸசைஸ் பண்ணியிருக்காரு, உடம்ப நல்லா வச்சிருக்காரு. இப்படி தான் அடுத்தவங்களுக்கு அவர் என்னென்னலாம் போதனை சொன்னாரோ அதெல்லாம் வாழ்க்கையில அவர் முதல்ல கடைபிடிக்கிற மனுஷனா இருந்திருக்காரு. எம்ஜிஆர் ஷூட்டிங்னா ஸ்மோக் பண்றவன், சிகரெட் குடிக்கிறவன் எங்கேயோ ஓரமா நின்று பதுங்கி இருந்து சிகரெட் குடிச்சிருவான். ஏன்? தலைவர் மாதிரி சிகரெட் வச்சுனா சப்புன்னு அறவலும். சிகரெட்டை குடிச்சிட்டு உடம்பையும் கெடுத்து குடும்பத்தையும் கெடுக்கிறியான்னு கேட்பாரு. அவ்வளோ பயம் எம்ஜிஆரை பார்த்து. ஷூட்டிங்ல எம்ஜிஆர் காலத்துல வேலை பார்த்தவங்களை போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க, சார் மித்த நடிகர்களுக்கெல்லாம் கேரியர்ல சாப்பாடு வந்தா நம்ம தலைவருக்கு மட்டும் சாப்பாடு அண்டால வரும் சார்பாங்க. அதுக்குன்னே ஒரு ஜீப் வச்சிருந்துருக்காருங்க. அண்டால சாப்பாடு பண்ணி அந்த ஜீப்ல எடுத்துட்டு வந்து இவர் என்ன சாப்பிட்றாரோ அதே சாப்பாடை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து தான் அவர் சாப்பிடுவார். மிகப்பெரிய பட அதிபர், அவரை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு படம் பண்ணாங்க. ஷூட்டிங் முதல் நாள் தலைவர் போறாரு, லஞ்ச் பிரேக் கொடுக்குறாங்க. அப்படி வெளியே மேக்கப் ரூம் போனவர் அப்படியே எல்லா தட்டையும் பார்த்துட்டு போயிருக்காரு. லைட்ஸ் மேன் என்ன சாப்பிட்றாங்க அப்படியே பார்த்துட்டு போனாரு. உள்ள போய் உட்காந்தாரு. உட்காந்தோன்னே ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு வந்திருக்கு. அந்த ப்ரொடியூசரை கூப்பிட்டு அவர் சொல்லியிருக்காரு, நீங்க எல்லாரும் என்ன சாப்பாடு சாப்பிட்றாங்களோ அதை நீங்க எனக்கு கொடுங்க, இல்ல நான் என்ன சாப்பாடு சாப்பிடணும் எல்லாருக்கும் அந்த சாப்பாடை கொடுங்க, எனக்குன்னு ஸ்பெஷலா சாப்பாடு கொண்டு வராதீங்க. இது அவர் சொன்ன வார்த்தைங்க. அதே மாதிரி கூட நடித்த அத்தனை பேருக்கும் சம்பளம் பட்டுவாடா ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டுட்டு தான் அவர் தன்னுடைய சம்பளத்தை வாங்கியிருக்கார். இந்த மாதிரி ஒரு மனிதன் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு இருக்க ஏதாவது ஒரு ஹீரோவை எங்க கண்ணு முன்னாடி காமிங்க. இப்படி ஒரு மனிதன் இருக்கிறானா? நீ இன்னும் உலகத்துல இருக்கிறானா?